அட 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 அட, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி அழகு கொட்டி இருக்கு. பாக்குறதுக்கு நல்ல மாடலாவும் இருக்கா, அதே மாதிரி நம்மளோட தேடலா மகாலட்சுமி மாதிரியும் இருக்கா. ஆக மொத்தத்துல இந்த பொண்ணுக்கு என் மவனுக்கு பொருத்தமான பொண்ணு. இந்த கண்ணு இருக்கே கண்ணு, என்ன அழகு, என்ன அழகு. ஒரு பொண்ணை இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணு பார்த்து பொறாமப்படுறேன்னா அப்ப இந்த பொண்ணு உண்மையில எவ்வளவு பெரிய அழகு. அந்த அன்னலட்சுமியும் கிடக்காளே, ஒண்ணுத்துக்கு ஆகாத மருமகளை கொண்டுட்டு வந்துட்டு ஓவர் சீன் வர ரொம்ப ஓவரத்தான் ஆடிட்டு கிடக்கா. அந்த உடம்புல துணியை மட்டும் தான் ஒட்டி கிடக்கு, மற்றபடி அவ மருமகளுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா நான் பார்த்த பொண்ணுக்கு அழகு மட்டும் இல்ல, நல்லினா வெள்ளினா மெல்லினம்னு எல்லா குணமும் இருக்கு. உடனே நம்ம மவன்கிட்ட இந்த பொண்ணை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். எப்பா குமாரி, குமாரி எங்கப்பா இருக்க குமாரி? அம்மா கூப்பிடல, வாப்பா குமாரி.
என்னம்மா?
எப்பா குமாரி, கண்ணை மூடு, கண்ணை மூடு, சீக்கிரம் கண்ணை மூடு.
எதுக்குமா?
அது சரி, எப்ப பார்த்தாலும் நீ கருப்பு கண்ணாடியே போட்டுக்கிட்டு கண்ணை திறந்து வச்சிருக்கியா மூடி வச்சிருக்கியான்னு கூட தெரிய மாட்டேங்குது. சரி விடு, நீ கண்ணெல்லாம் மூட வேணாம், அம்மா உனக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்க பாத்துக்க, சர்ப்ரைஸ்.
ஐயோ எம்மா, எனக்கு இப்ப எதுவும் சாப்பிட வேணாமா.
அடே கூடு கட்டு பையில, உனக்கு நான் எதுவும் கொடுக்கலடா, உனக்காண்டி அம்மா ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னேன்.
பரிசா? என்ன பரிசுமா?
அடே குமாரே, என் கையில இருக்கிற இந்த போட்டோவை பாரு, நல்லா மகாலட்சுமி மாதிரி இந்த பொண்ணு இருக்கா. இவளை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுடா. நீ பார்த்து ஓகே பண்ணிட்டேனா உடனே பேசி முடிச்சிருவா. என்ன சொல்ற?
ஐயம்மா, அது வந்து எனக்கு பிடிக்கல.
எனது பிடிக்கலையா? ஏன்டா ஏன் இந்த பொண்ணுக்கு என்ன குறைச்சலு இவன் பிடிக்கலன்னு சொல்றவா? அடே, நீ வந்த நாள்ல இருந்து நானும் ஒவ்வொரு பொண்ணுக்கு போட்டோ காட்டிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே கிடப்பேன். மொட்டையா இருக்கு சொட்டையா இருக்குன்னு குறை சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணுங்க எல்லாம் பிடிக்கலன்னு சொன்னேன். அது கூட நான் ஒத்துக்குவேன். ஆனா இந்த பொண்ணுக்கு என்னடா குறை சொல்லு. என்னடா முறைக்கிற? இந்த பொண்ணுக்கு என்ன குறைன்னு சொல்லுடா. இங்க பாட்டா குமாரே, அம்மாக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சு பாத்தீங்க, அவ்வளவுதையும் சொல்லிவிடு. இவ தான் உனக்கு ஏத்த ஜோடி, பர்ஃபெக்ட் ஜோடி. நான் பார்த்ததையும் முடிவு பண்ணிவிட்டேன். நீ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இந்த பொண்ணு கைத்தா தாலியை கட்டியே ஆகணும்.
அப்படி எல்லாம் என்னால கட்ட முடியாதுமா. பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு என்னால குடும்பம் நடத்த முடியாது. இந்த பொண்ணு எனக்கு வேணாம். இவ எவ்வளவு பெரிய பேராளியா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கல.
ஐயா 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 ஐயா, அந்த அன்னலட்சுமி பிள்ளைய போய் பாருடா. வெட்டுனா வெட்டு, கட்டுனா கட்டுன்னு அவங்க அம்மா காரில் சொல்ற பேச்சு கேட்டுக்கிட்டு இன்னொரு பொண்ணையே கல்யாணம் கட்டிக்கிட்டான். அது புள்ள. நீ என்னன்னா நீ நான் சொல்றது செய்ய முடியாதுன்னு சொல்ற.
ஏமா, அடுத்தவங்களோட சேர்த்து என்னைய கம்பேர் பண்ணி பேசாதீங்க, அது எனக்கு பிடிக்கல.
அடே, ஏழு கழுத வலிக்காவுது. எனக்கும் ஆசை இருக்காதடா. கால காலத்தை உனக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி ஒரு பேர பிள்ளைங்களை கண்ணால பாக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதடா. ஏன்டா இப்படி கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு கிடக்க? உன்னைய ஊர்ல இருந்து புறப்பட்டு வர சொன்னதே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதுக்காண்டி தானே. நீ என்னடானா வந்த நாள்ல இருந்து எதை காட்டினாலும் பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிடக்கடா. உன் மனசுல நீ என்னதான்டா வச்சிருக்க? வாயை திறந்து சொல்லேன்டா. உண்மையில கல்யாணம் பிடிக்கலையா இல்ல நடிக்கிறியா?
நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு அம்மா, அவங்க கிட்ட உண்மையை சொல்லிடுவோம். இதுக்கப்புறமும் உண்மையை மறைக்கிறது நல்லதுக்கு இல்ல. நாம பச்சைக்கிளியே விரும்புற விஷயத்த அம்மா கிட்ட பட்டுன்னு சொல்லிடுவோம். அம்மா, அது வந்து நான் ஒரு பொண்ணை விரும்புறேன், அந்த பொண்ணத்தை கல்யாணம் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அட பாவி, என் தலையில இப்படி ஒரு இடிய போட்டுட்டியடா. உனக்காக அம்மா பார்த்து பார்த்து பொண்ணு தேடிட்டு கிடக்கே, ஆனா நீ ஒரு பொண்ணு தேடிட்டு வந்து நிக்கியடா. படுபாவி, இந்த ஊர்ல இருக்கவங்க தான் உருப்படாம இருக்காங்கள பார்த்தா வெளியூர்ல இருக்கிற நீயே உருப்படாம போயிட்டே. உனக்கு அதிக புத்தி தான் வந்திருக்கு போல.
என்ன எப்படி பேசுறீங்க? வயசு பசங்களுக்கு பிகர் வர்றதோ வயசானவங்களுக்கு சுகர் வர்றதோ சாதாரண விஷயம் தானே.
அடே இப்போது நிப்பாட்டு, வயிற்றுல கலப்பாத சொல்லிவிட்டேன். இத்தனை வருஷமா உங்களை பொத்தி பொத்தி வளர்த்து உங்களுக்கு வேணுன்றதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ண எங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எப்ப கல்யாண காட்சி பண்ணணும், எப்ப என்ன நல்லது பண்ணணும்னு. ஆனா இந்த கல்யாணம் காதல் கத்திரிக்காய் மட்டும் இந்த விஷயத்துல நீங்களே சொந்தமா முடிவு எடுத்துப்பீங்க. அப்பா அம்மா ஒரு வார்த்தை கேட்கறது இல்ல, சொல்றது இல்ல, அப்படித்தானே?
ஏம்மா, நான் தான் இப்ப உங்ககிட்ட உண்மையை சொன்னல. நான் என்ன இப்ப ஓடிய போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? அதான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல.
வா, ஐயாவுக்கு ஓடி போய் கல்யாணம் பண்ற நினைப்பு ஒண்ணு கிடக்கும். அடே, அப்படி ஒரு நினைப்பு இருந்துச்சு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். காலை ரெண்டு உடைச்சு அடுப்பாண்டி வச்சிருவோம் பாத்துக்க. ஏற்கனவே அந்த அன்னலட்சுமி மாவை சின்ராசு இப்படி யார் பேச்சு கேட்காம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவன் வாழ்க்கை இன்னைக்கு இப்படி கிடக்கு. அந்த வீடே இந்த கதி கலங்கல கிடக்கு.
எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கம்மா.
வேணாம்டா வேணாம், வயிற்றுல கிளம்பிட்டு இருக்காத. நாளைக்கு இந்த பொண்ணு வீட்டுக்கு நாம போய் இந்த பொண்ணை பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்துருவான், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சும்மா அடியே அந்த பார்த்தே பழகனே காதலிச்சே இதெல்லாம் இங்க சொல்ற வேலை வச்சுக்காத.
முடியாதுமா, என்னோட முடிவு இதுதான். முடியாது முடியாது முடியாது. நான் காதலிக்கிற பொண்ணத்தை கல்யாணம் கட்டுவேன்.
என்ன இவன் இப்படி பேசிட்டு போறா? ஒண்ணு இல்லாத அந்த அன்னலட்சுமியே எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பொண்ணு எடுத்து சம்மந்தம் பண்ணியிருக்கா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு ஒரு படி மேல போய் நான் பெரிய சம்மந்தமா பார்த்து என் மவனுக்கு பேசி முடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளாரு காதலுன்னு சொல்லி இந்த கல்யாணத்துக்கே ஒரு முடிச்சு போட்டுட்டானே இந்த பையன்.
இங்க பாருங்கம்மா, ஒண்ணு நான் கட்டுனா என் காதலிச்ச பொண்ணத்தை கட்டுவேன், இல்லையா கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாம சன்னியாசியா கூட இருந்துருவேன். ஆனா ஒண்ணு, எனக்கு விருப்பம் இல்லாம ஏதாவது ஒரு பொண்ணை பேசி முடிச்சு கடைசியில கல்யாணத்துல போய் தாலியை கட்ட சொன்னீங்க, அதுக்கப்புறமாட்டிக்கு நீங்க எனக்கு பானை தான் கட்டணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்னடா மிரட்டியா?
எனக்கு பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறமாட்டிக்கு உங்க பையனை பொணமா தான் பாப்பீங்க. இது உண்மை.
அடே என்னடா இப்படி எல்லாம் பேசுற? உன்னைய பொண்ணு பாக்கிறதுக்காடா நான் இத்தனை வருஷமா ஒத்து புள்ளிய தவமா தவமந்து பெத்து வளர்த்து வச்சிருக்கேன். சொல்லு பாப்பா. ஆமா, நீ காதலிக்கிற பொண்ணு சொன்னியே, அவ யாரு, எங்க இருக்கா, எப்படிப்பட்டவ, என்ன வசதி வாய்ப்பெல்லாம் என்ன எவதுன்னு என்னமே எனக்கு சொல்லவே இல்லையே. யார் அவ சொல்லு.
ஆமா, நான் காதலிக்கிற விஷயத்தை இன்னும் அந்த பொண்ணோட காதலே நான் போடல பாத்துக்கோங்க. அவகிட்ட சொல்லிட்டு அப்புறம் எதுவா இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்றேமா. அது வரைக்கும் எனக்கு கல்யாணம் பத்தி பேச்சு எதுவும் எடுக்காதீங்க. எதுக்காக உங்ககிட்ட நான் இதை சொல்றேன்னா மறுபடியும் நீங்க ஏதாச்சும் ஒரு பொண்ணை பார்க்க கூடாது இல்ல, அதனால உங்ககிட்ட உண்மையை நான் சொல்லிவிட்டேன். நான் காதலிக்கிற விஷயத்த அந்த பொண்ணுகிட்ட சீக்கிரமா சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவ யாரு என்னன்னு உங்ககிட்டயும் சொல்லுறேன்.
என்ன இவன் இப்படி பேசிட்டு போறான்?
ஓ எப்பா, சரியான தீனி தின்னு முடிச்சதுக்கு அப்புறத்தையா சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி கிடக்கு. கறி மீன் முட்டைன்னு எல்லாத்தையும் போட்டு கவனிச்சு விட்டாங்கல்ல சம்பதி.
ஆமாங்க, நம்ம வீட்டுல ரேஷன் கடை அரிசியை பொங்கி பொங்கி தின்னு வாயெல்லாம் புண்ணா பொங்கி போனதே மிச்சம். சம்மந்தி வீட்டுக்கு வந்து நல்ல கறி மீன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாக்குக்கு நல்லாத்தே இருக்கு.
பரவாயில்ல, சம்மந்தி அம்மா நல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டாங்க.
கேட்டி மஞ்சுளா, நம்ம வீட்லயே எடுத்து போட்டு திங்கிறதுக்கு எதுவும் இல்லாம இருந்துச்சு. இங்க உன் மாமியார் வீட்டுல எல்லாம் கிடக்கல, என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிட்டு உடம்பு தியேட்டர் வேலை பார்க்கணும் சரியா? சும்மா கட்டியும் எதையுமே தின்னாம அப்படியே இருந்துடாத. மஞ்சுளாவா இருக்கிற நீ நல்லா தின்னு தின்னு அஞ்சுலாவா மாறணும், புரிஞ்சுச்சா?
ஏட்டி, உன் மவளுக்கு நீ அப்படிலாம் சொல்லி கொடுக்காத. அதெல்லாம் சொல்லாமலே அவ எல்லாம் கரெக்டா செய்வா.
ஆமா நடி, கரெக்டா சொன்னீங்க. என் மாமியாரு எனக்காண்டி எல்லாம் பார்த்து பார்த்து செய்யறாங்க. நான் என்ன வேணும்னு கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்துறாங்கல்ல, அது போதும் எனக்கு. சம்மந்தி, என்னங்க சம்மந்தி, சாப்பிட்டு முடிச்சிடல? சாப்பாடுலாம் நல்லா கிடந்துச்சா?
சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு, ஆனா ஒரு சின்ன குறை பாத்துக்கிடுங்க.
ஐயோ, என்ன சம்மந்தி இப்படி சொல்லிவிட்டீங்க? என்ன குறைன்னு சொல்லுங்க. உப்பு குறைச்சலா இருக்கா இல்ல காரம் குறைச்சலா இருக்கா சொல்லுங்க, அடுத்த முறை கரெக்டா பண்ணி விடுறேன்.
அது வேற ஒண்ணு இல்ல சம்மந்தி, கறி மீன் சாப்பிட்டதுல பல்லோட இடுக்குல கறி துண்டெல்லாம் மாட்டிக்கிச்சு. அதனால பல்லு குத்துற குச்சி ஒண்ணு இல்ல.
அதுக்கு என்ன சம்மந்தி, பல்லு குத்துற குச்சி தானே வேணாம்? நம்ம வீட்ல நெல்லு குத்துற குச்சி கிடக்கு, அது வேணா கொண்டு வரட்டுமா? என்னது நெல்லு குத்துற குச்சியா? அதுக்கு பேரு உலக்கு தானே. ஓ, உலக்கனா என்னன்னு உங்களுக்கு தெரியுமோ? சரி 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 சரி, நான் சும்மா உலர்ன பாத்துக்கிடுங்க. வீட்டுல வீட்டை கூட்டுறோம்ல, வாரியல் தென்னந்தோடப்ப வாரியல் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு குச்சியே பிச்சு கொண்டாடுறேன், அதை வச்சு பல்ல குத்துக்குங்க. நாங்கெல்லாம் அப்படியே பல்ல குத்துவோம். இதுக்குன்னு தனியா குச்சியெல்லாம் நாங்க கடையில காய்ச்சி கொடுத்தா வாங்க மாட்டோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் வாரியில கொண்டாடுறேன்.
இல்ல இல்ல இல்ல, பரவாயில்ல, இருக்கட்டும், வேணாம் வேணாம்.
ஐயோ சம்மந்தி, நல்ல தடை பேசிட்டு கிடந்தீங்க, திடீர்னு என்னாச்சும் ஓட உட்காந்து ஒப்பறை வைக்கிறீங்க, என்னாச்சு சம்மந்தி? அது வேற ஒண்ணு இல்லை சம்மந்தியம்மா, நான் இந்த வீட்டுக்கு கிளம்பலான்னு சொன்னேன். மகளை பிரிஞ்சு இருக்கிறது இந்த மனுஷனுக்கு தாங்க முடியல. அதனால தான் மனசுல இருக்கிற சோகத்தெல்லாம் கண்ணீரா கண்ணு வழியா கொட்டிட்டு கிடக்காரு. ஐயோ சம்மந்தி, வடிவேலு சொல்ற மாதிரி சின்ன பிள்ளை தலைவலா இருக்கு. உங்களை நான் எப்படி நான் சமாதானம் செய்யறது? இங்க பாருங்க சம்மந்தி, பொண்ணுங்களா ஹோட்டல் கடையில இருக்க இட்லி மாதிரி இட்லி குண்டால இட்லி அவிச்சு வச்சுட்டோம்னா அதுக்கப்புறமாட்டுக்கு எப்பயா இருந்தாலும் அதை பார்சல் கட்டி இன்னொருத்தங்களுக்கு கொடுத்து தானே ஆகணும். அதே மாதிரிக்கே பொண்ணை பெற்றுட்டா கல்யாண காட்சி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு அனுப்பித்தானே ஆகணும். காலம் முழுவதும் நம்ம கூடவே வச்சுக்க முடியாதுல்ல சம்மந்தி.
இருந்தாலும் இப்படி திடீர்னு அவளுக்கு கல்யாணம் ஆகணும்னு நான் கனவுல கூட நடக்கல.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? உங்க மாவளை பத்தி நீங்க ஒரு நாள் கவலைப்பட வேண்டாம் சம்மந்தி. அவளை நான் பூ போல பொத்தி பாத்துக்கிடுவேன்.
இருந்தாலும் என் மவளை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே வரல.
எப்பா என்னாலே உங்களை விட்டுட்டு இருக்க முடியலப்பா.
சேம் டு சேம் ஃபீலிங் மவளே.
ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும் சம்மந்தி, அப்புறம் போக போக அதுவே பழகிடும்.
நீங்க சொல்றது சரிதான் சப்பத்தி, என்ன பண்றது? சரி, அப்ப கிளம்பி வேண்டியது.
எப்பா என்னாலே உங்களை விட்டுட்டு இருக்க முடியலப்பா. கேட்டி, அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? இப்படி ஆள் ஆளுக்கு உட்காந்து அழுதுட்டு இருந்தா மட்டும் எல்லாம் சரியா போயிடுமா என்ன? சட்டு புட்டுன்னு அப்புறம் நாங்க ஊருக்கு போக வேண்டாமா? மணி 6 ஆனதுக்கு அப்புறமாட்டிக்கு இங்கிருந்து நாங்க வெளியே போக முடியாது. ஏன்னா வீட்டுக்கு வந்தவங்கள 6 மணிக்கு மேல அனுப்பக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருக்கு. அனுப்புனா மகாலட்சுமி வெளியே போயிடுன்னு சொல்லுவாங்க. சரிங்க தானே சம்மந்தி?
எப்பா எம்மா போகாதீங்க ப்ளீஸ். உங்க பொண்ணு விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் போகாதீங்க. வேணுமாட்டி எனக்காக ஒரு 5 நாளைக்கு இங்க தங்குங்க. அப்பயாச்சும் நாங்க கூட கொஞ்சம் சந்தோஷமா இருந்துக்கிடுவோம்ல.
சும்மாடி, அது எப்படிமா சாத்தியமாவும்? என்னதான் இருந்தாலும் இது சம்மந்தி வீடு, இங்க உட்காந்துக்கிட்டு நாங்க சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
அதானே, அதெல்லாம் ஒண்ணு வேணா, நாங்க கிளம்புறோம். நீ எதுவா இருந்தாலும் உள்ள போய் உட்காந்துக்கிட்டு ஓன ஆளு.
ஐயோ என்ன இப்படி அழுதுட்டு கிடக்கு இந்த புள்ள? சம்மந்தி சம்மந்தி, என் மருமவ அழுவுறது என் கண்ணால பார்க்க முடியல. அவதே சொல்லுதால மனசு கஷ்டமா கிடக்கண்ணே. ஒரு 5 நாளைக்கு அவ கூட இருந்தீங்கன்னா அவ மனசுக்கு ஆறுதலா இருக்கும்னு சொல்லுதா. பேசாம இருந்து சாப்பிட்டுக்கிட்டு போய் போலாம்ல. நீங்க ஒத்தால அங்க இருந்துகிட்டு என்னத்தை செய்ய போறீங்க? உங்க மாவத்தை கட்டி கொடுத்துட்டீங்களா? இங்க ஒரு 5 நாள் கிடக்கலாம்ல.
என்ன சம்மந்தியம்மா, அவதான் சின்ன பிள்ளை புரியாம பேசுறா, நீங்களும் சரின்னு சொல்றீங்களே. நாங்க எப்படி இங்க இருக்கிறது? சம்மந்தி வீட்டுல வந்து சாப்பிட்டாங்கன்னு சொல்லி பேரு தப்பா வந்துடக்கூடாது இல்ல?
ஆனா இதுல தப்பா வரதுக்கு என்ன இருக்கு? அதுல ஒண்ணு இல்ல பாத்துக்கிடுங்க. நாளை பின்ன நான் உங்க வீட்டுக்கு வந்தா இப்படிதான் என்னை திட்டு திட்டு அனுப்பி விடுவீங்களா? 5 நாள்ல 10 நாள் கூட என்னைய வச்சுட்டு எனக்கு சாப்பாடு போட்டு அனுப்ப மாட்டீங்க. அதே மாதிரி தான் இதுவும் எல்லாம் உங்க கூட பிறக்காத ஒரு அண்ணன் ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கிடுங்களேன். இருந்த சம்மந்தி பிள்ளை தான் ஆசைப்படுதுல.
அப்படின்றீங்க. சரிங்க சம்மந்தி, உங்களுக்காக, மஞ்சளுக்காக இல்ல, உங்களுக்காக தான் நாங்க இங்க இருக்கோம், சரிங்களா?
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. எம்மாடி மருமகளே மஞ்சளா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? உன் மனசு சந்தோஷம் தானே படுது? ரொம்ப thanks aunty. ஆனா அப்பா அம்மாவை எங்க தங்க வைக்கிறது? ஏற்கனவே இந்த வீட்ல இருக்கிறது ரெண்டே ரெண்டு ரூமு. ஒண்ணு உங்க மாமனும் நானும் இருக்கும், இன்னொரு ரூம்ல நீங்க இருக்கீங்க. அப்ப அப்பா அம்மாவை எங்க தங்க வைக்கிறது? சரி பரவாயில்ல இருக்கட்டும், ஆளே படுத்துக்கிட்டோம். ஐயோ அதை பத்தி நான் யோசிக்கலையே. பணக்கார விட்டு சம்மந்தி ஆள்ல படுத்தா நல்லா இருக்கும். மருமகளே அதுக்கு என்னம்மா, என் ரூம் அங்க சும்மா தானே கிடக்கு, அதுலயே சம்மந்தி 2 பேரும் தங்கிக்கிட்டா. அப்ப நீங்க? ஆனா அதுல ஒரு பெரிய விஷயம் இல்லம்மா, நான் இங்கனே படுத்துக்கிறேன், நான் ஒத்தாளு தானே, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நீ போய் அப்பா அம்மாவை கொண்டு போய் ரூம்ல படுக்க இப்போ. சரியாடி. எப்பா ஐயம்மா வாங்க போவோம்.
எனக்கு எது எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரி ஒரு வாரத்துக்கு இந்த வீட்டுல டேரா போட்டாச்சு. இனி ஒரு வாரத்துக்கு ஒரு வேலையும் செய்யாம 3 வேளையும் கறி குழம்பு சோறா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம்.
போதும் போதும், சம்மந்தி அம்மா பக்கத்துல இருக்காங்க, அவங்க காதுல விழுந்துரு போகுது. போ போ, முதல்ல போ.
இன்னும் ஒரு வாரத்துக்கு சம்மந்திகளுக்கு கறி மீன் ஆக்கி போடணுமா? சரி, சின்ராசா வந்த உடனே அவங்க காய்ச்சி கேட்போம். அலட்சுமி, எடி தலட்சுமி, என்னடா ஆச்சு? ஏன் அப்படி கத்திட்டு ஓடி ஆடுவா? நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? கேட்டு என்னட்டி உன் வீட்டுல ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு? கேட்டு நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னோம்ல சம்மந்தி வீட்டுக்காரங்க வராங்கன்னு. அவங்க ஊருக்கு போகாம இங்கே கிடக்காங்க. அவங்க மவளை விட்டுட்டு ஊருக்கு போறதுக்கு மனசு வரலையா. அப்பாவும் மவளும் சேர்ந்துக்கிட்டு ஆனந்த கண்ணீர் வடிச்சிட்டு கிடந்தாங்க. சரி போனா போகட்டும், ஒரு 5 நாள் இங்கே இருங்கன்னு சொல்லியிருக்கேன். சொன்னது 5 நாளைக்கு இங்கே இருக்க போறாங்களா? அது சரி, அரை கிலோ கறி எடுத்து 5 பேருக்கு குழம்பு வைக்கிறவ நீ, இதுல உன் சம்மந்தி வீட்டுக்காருக்கு 5 நாள் இங்க தங்க சொல்லிட்டியா? இனிமேட்டு அவங்களுக்கு அப்ப நீ வேலைக்காரியா தான் ஆயிடுவோம் போல இருக்கே.
சரி அது ஊட்டி இந்த போட்டோவை பாரு. இந்த போட்டோல இருக்கிற பொண்ணுக்கு என்ன குறைச்சலு? நல்லா தானே கிடக்கா. இந்த பொண்ணு என் மவனுக்கு நல்ல பொருத்தமான தானே கிடப்பா. ஆனா என் மவனுக்கு இந்த பொண்ணு பிடிக்கலையா பாத்துக்கியா? அப்படியா? ஆமா புட்டி, ஏன்டானு கேட்டதுக்கு அவன் ஏதோ ஒரு பொண்ணு காதலிக்கிறானா. எப்படி ஒரு வார்த்தையை சொல்லி என் காதுல ரத்தம் வடிகிற மாதிரி பண்ணிவிட்டானே. ரைட்டு, அப்ப சோழி முடிஞ்சிச்சு. இந்த சின்ன பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வந்த மாதிரி உன் வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஊதி பொண்ணு பண்ணு வரப்போறா, அது மட்டும் கன்ஃபார்மே. இந்த பருட்டி அண்ணன் கடுப்பேத்தாத சொல்லிவிட்டேன். நானே ஏற்கனவே மனசு கஷ்டத்துல ஓடி வந்திருக்கேன், மறுபடியும் நீ கடுப்பேத்தாத சொல்லிவிட்டேன். அவன் மனசை எப்படியாச்சும் மாத்தி இந்த பொண்ணை அவனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கணும். அதுக்கு நீ தான் ஒரு நல்ல யோசனையா சொல்லணும் பாத்துக்க. நீ தான் எக்கச்சக்க ஐடியா வச்சிருப்பல, அதனால தான் உங்ககிட்ட ஓடி வந்திருக்கேன். சரி அதை விடு, உன் மவன் முதல்ல யாரை காதலிக்கிறானா? அது அது அவன் சொல்லலையே. அந்த பொண்ணுகிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டு போயிட்டான்டி. சரியா போச்சு. உன் மாமன் யாரை காதலிக்கிறான்ற விஷயம் தெரிஞ்சா அந்த பொண்ணோட வீட்டு முன்னாடி போய் கத்தி சண்டை போட்டோம்னா அதுக்கப்புறம் உன் மாமன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. ஆனா யாருன்னு என்ன ஏது அந்த பொண்ணுன்னு தெரியாம நாம ஒண்ணும் பண்ண முடியாது. என்னடி இப்படி சொல்ற? இப்ப என்ன பண்றது? வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். உன் மாவனை ஃபாலோ பண்ணி அவன் எங்கெங்க போறான், யார் யார் கூட பேசுறான்னு ஃபாலோ பண்ணினா அப்ப தெரிஞ்சிரும்ல அவன் யாரை காதலிக்கிறான்னு. என்னது ஃபாலோ பண்ணிட்டு போனோமா? சிட்டி நாளை போன என் மவன் நம்ம அம்மா நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வந்து நம்ம என்ன பண்றோம்னு பாக்குறாங்கன்னு தெரிஞ்சிச்சோ அப்புறம் அவன் என்னைய பத்தி என்ன நினைப்பான்? அசிங்கமா நினைக்க மாட்டான். அப்பனா அவன் காதலிக்கிற பொண்ணைய கல்யாணம் பண்ணி வச்சிரு. அதை விட்டுட்டு இங்க வந்து கடுப்பு ஏத்திட்டு இருக்கான். வாங்கிட்ட போய் ஐடியா கேட்க வந்த பாரு, என்ன சொல்லணும்? ஆண்டி, என்ன மருமகளே? ஆண்டி ஒரு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொண்டு வாங்க ஆண்டி. சரிப்பா சரிப்பா. சட்டி சத்த இரு, மருமவளுக்கு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு வாரேன். அடைச்சி கோடீஸ்வர வீடுன்னு மருமவளை கொண்டு வந்தா கடைசியில இவத்தை எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அவங்க கேட்கறதெல்லாம் போட்டு போய் கொடுத்துட்டு கிடக்கா. மாலங்கட்ட பொழப்பு. இதுல என் பொழப்பை பத்தி வர இவங்கிட்ட பேச வந்தேன். முதல்ல என் மாமன் காதலிக்கிற பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமாட்டுக்கு அவன் எப்படியாப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்றது நாமளே முடிவு பண்ணிக்கிடுவோம். அடுத்து உங்ககிட்ட வந்து கதை கேட்கறது ஆலோசனை கேட்கறதெல்லாம் நமக்கு தான் அசிங்கம்.
ஹலோ சொல்லுங்க
மேடம், நாங்க AYYC அனாதை ஆஸ்பத்திரில இருந்து ஃபோன் பண்றோம். இங்க நிறைய கை குழந்தைங்க, முதியவர்கள் எக்கச்சக்கம் பேர் கிடக்காங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் உதவி செய்ய முடியுமா?
ஏக்க கீழே விழுந்தா தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம நானே கிடக்கேன். எனக்கே உடம்பு முடியாம தான் இருக்கு. இதுல என்னால என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். அதெல்லாம் என்னால எதுவும் முடியாதுங்க, சரிங்களா? அப்படியே முடிஞ்சிச்சுனாலும் நான் நேரடியா உங்க ஓமுக்கே வந்து என்ன செய்யணுமோ அதை செய்யறேன். ஆனா போன்ல எல்லாம் நான் 10 பைசா கூட போட்டு விட மாட்டேன், சரிங்களா? போனை வச்சுட்டுங்க. சை, இப்பெல்லாம் எது உண்மை எது பொய்ன்னு தெரிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு போனை போட்டு போன்ல பணத்தை வாங்கறதுலயே குறியா இருக்காங்க. இவங்க உண்மையை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களான்னு தெரியாம பாதி பேர் பணத்தை தூக்கி கொடுத்து போடுறாங்க. பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா உடனே கல்லஞ்சக்காரங்க குழந்தைங்களுக்கு கூட உதவி பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி உடனே திட்ட வேண்டியது. ஆனா அந்த பக்கம் இருக்கவங்க உண்மையை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களான்னு யாருக்கு தெரியும்? சின்ன பொண்ணு.
அடடே வாங்க புது மாப்பிள, என்ன இந்த பக்கம் உங்க காத்து அடிக்குது? இந்நேரத்துக்கு உங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு எங்கேயாச்சும் பீச் பார்க்குன்னு கிளம்பி இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்க காத்து இந்த பக்கம் அடிக்கு.
சின்ன பொண்ணு என்ன இப்படி பேசுற? உடம்பு எப்படி இருக்கு? ஆஸ்பத்திரியில போறியா? மருந்து மாத்திரைல சாப்பிடுறியா?
பரவாயில்லையே, எங்க மேல ரொம்ப அக்கறையா தான் இருக்கு போல. உங்க அக்கறை சக்கரை மாதிரி இனிக்குது. அக்கறைக்கு ரொம்ப thanks.
சின்ன பொண்ணு நான் என்ன சொல்ல வரேன்னா,
என்ன சொல்ல போறீங்க? நீங்க ஒண்ணுத்தையும் சொல்ல வேணாம்.
ஆச்சி
வாய மூடிட்டி. ஆமா, உங்களை யார் இங்க முதல்ல வர சொன்னா? நான் தான் உங்களை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல. அப்பா அம்மா விட்டுவிட்டு பொண்டாட்டியை விட்டுக்கிட்டு போய் சந்தோஷமா வாழ்ந்து விட்டுவிட்டு உங்க அம்மா சொன்னாங்கன்னு இன்னொரு பொண்ணை கல்யாணம் கட்டிக்கிட்டீங்களே, இதுல இருந்து தெரியுது என் பியாச்சி மேல நீங்க வச்சிருக்க பாசம் அத்தனையும் ஒண்ணும் கிடையாதுன்னு. இந்த வீட்டுக்கு நாங்க வராதுன்னு சொன்னோம், மறுபடியும் நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
இங்க பாருங்க ஆச்சி, வீட்டுக்கு வராதீங்க நீங்க சொன்னீங்க. அதனால தான் நான் வீட்டு உள்ள வராம வீட்டுக்கு வெளியே நின்று பேசிட்டு இருக்கேன். இது வீட்டு வாசல் மட்டும் இல்ல, ரோடு, கவர்மெண்ட் ரோடு, எல்லாருக்கும் பொதுவானது, உங்களுக்கு சொந்தமானது கிடையாது இல்ல.
அடே உங்க அப்பா இதை சொல்றதுக்கு தான் அங்கிருந்து கிளம்பி வந்தீங்களா? உங்க அப்பா அம்மா விட்டுவிட்டு. ஆ சரிதான். என்ன இங்க வந்திருக்கீங்க? கையில என்ன பழ குத்தா? இங்க பாருங்க, நீங்க பழம்லாம் வாங்கி கொடுத்தியா என் பேத்தி சாப்பிட்டு உடம்பு நல்லா வளர்த்துக்கணும்னு அவசியம் கிடையாது. கூலி வேலை செஞ்சாது 10 15 ஆச்சாவது நான் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் சம்பாரிச்சு அதுல என்னால என்னத்தை வாங்கி கொடுக்க முடியுமோ அது என் பேத்தி நான் வாங்கி கொடுத்துக்கிறேன். நீங்க வந்து இங்க பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. முதல்ல இங்க கேளுங்க.
ஆச்சி, ஒரு 5 நிமிஷமாவது என் பொண்டாட்டி பிள்ளைகளோட பேச விடுங்க.
ஐயோ எப்பா பொண்டாட்டி புள்ள சொன்னீங்க, என் காதுல வேற வேலையில கடிச்சு கடவுளே. இங்க பாருங்க, உங்க பொண்டாட்டி வீட்டுல கிடக்கா பாருங்க, புது பொண்டாட்டி, போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஆனா என் பேத்தியை விட்டுடுங்க, சும்மா அவன் மனசு போட்டு நோய் கடிக்கிறதுக்குனே கிளம்பி வரீங்க. புதுசா பொண்டாட்டி போல மேல பாசம் இருக்கிறவரு இப்படிதான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் கட்டுவாரா? சும்மா கட்டிமா இங்க வந்து இஷ்டத்துக்கு கதை அடிச்சுட்டு கிடக்காதீங்க. கிளம்புங்க மாப்பிள. ஐயோ மாப்பிள சொல்லக்கூடாது, கிளம்புங்க தம்பி.
இதுக்கு மேல உங்ககிட்ட பேச முடியுமா? நான் கிளம்புறேன், போதுமா? சும்மா சண்டை போடாதீங்க ஆச்சி.
ஒரு நிமிஷம், நீங்க வாங்கிட்டு வந்த பழக்குடிய நீங்களே கொண்டு போங்க. கொண்டு போய் உங்க புது பொண்டாட்டிக்கிட்டு கொடுத்து ஜூஸ் போட்டு குடிங்க. கொண்டு போங்க. யாருக்கிட்ட? இந்த ஆஜி கிட்டவா? நீ என்ன பேச்சு மூச்சு இல்லாம நின்னுட்டு இருக்கவா?
ஆச்சி, அந்த மனுஷன் என்ன தானே பார்க்க வந்தாரு. நான் பேசிட்டு தானே இருக்கேன். உன்னை யாரு குறுக்கால வந்து பேசி குட்டையை குழப்ப சொல்லுது? ஆ?
அடி பாவி, அப்போ உனக்கு அந்த மனுஷன் பண்ண தப்பெல்லாம் உனக்கு பெருசா தெரியலையா?
கொஞ்சமாவது என்னைய பேச விட்டியா? என்ன ஏதுன்னு நான் பேசிருப்பல. அது விட்டுட்டு வாதியை வந்து கெடுத்து விட்டுட்டு இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. பா.
ஏன்னா இது ஒரே குழப்பமா இருக்கு. இவ புருஷனை பார்த்தாலே கோவப்பட மாட்டேங்கிறாளே. என்னடா இது, வகுத்துல குழந்தை வச்சுக்கிட்டு கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறது ஒரு பக்கம், அதுக்குன்னு அநியாயத்துக்கு இப்படி இருக்காளே. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. ஒரு வேளை இவ சொல்ற மாதிரி இவக்கு சந்தோஷத்தை நான் தான் கொடுக்கறேனா? ஐயோ.